Hi viewers, this is MK. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு எக்ஸலண்ட்டான டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். பிரண்டை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி பிரண்டை துவையல் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க பிரண்டை துவையல். மூட்டு வலி, கை கால் வலி, அப்படி எது யாருக்கு பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்குமே இந்த சட்னி வந்து அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பெயின் இருக்கவங்களும் இதை அதிகமாக எடுத்துக்கினா மாதத்தில் 2 வாட்டி எடுத்தால் போதுங்க. அவங்களோட வலியெலாம் வந்து கொஞ்ச நாளையில் வந்து எல்லாமே காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒன்றுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா உளுந்து வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டுங்க. ரொம்ப தீஞ்சிடக்கூடாதுங்க. கரெக்டான பதத்தில் சிம்மில் வச்சு வந்து கரெக்டாக வதக்கி விடுங்க. இந்த பிரண்டை துவையலுக்கு முக்கியமாக வந்து கரெக்டான பதத்தில் எல்லா பொருளையும் வறுத்து எடுக்கிறதுல தாங்க இதோட டேஸ்ட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கோல்டன் கலர் வரும்போதே வந்து கரெக்டாக வந்து மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒரு 7 மிளகாவை வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. டக்குன்னு வந்து தீஞ்சிடுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கரெக்டாக வந்து சிம்மில் வச்சே பண்ணுங்கள். கொஞ்சம் ஃப்ளேம் அதிகமாகிட்டால் கூட டக்குன்னு வந்து தீஞ்சிடும். ஸோ கரெக்டாக இந்த ஸ்டேஜ் வந்தோடனே எல்லாத்தையும் எடுத்துடலாங்க. எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ஆயிலை விட்டு தனியாக ரிமூவ் பண்ணிடலாம் ஃபுல்லாகவே. அதே ஆயிலில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் அதையும் வதக்கணுங்க. கோல்டன் கலரில் அது வதக்கும் போதே வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். கண்டிப்பாக கரெக்டாக பூண்டை மட்டும் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கோல்டன் கலர் வரைக்கும் கரெக்டாக வதக்கணுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ அதோடு வந்து ஒரு 2 ஆனியனை வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடலாங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. பிரண்டை வந்து க்ளீன் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்பவே வந்து கை வந்து நமிக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ வந்து அந்த டைம்லாம் வந்து நீங்கள் ஆயில் எந்த அளவுக்கு கையில் தடவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தடவிட்டு ஒரு கவர் க்ளவுஸ் இருந்தாலும் அதை வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படியே கூட பண்ணலாம். அழகாக அவ்வளோவா வந்து நமிக்காது. நீங்கள் அப்படியே வெறும் கையால் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கை ரொம்ப நமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு நல்லா ஆயிலை வந்து கையில் சேர்த்துட்டு அது நல்லா தடவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அந்த க்ளீனிங் ப்ராசஸ்லாம் ஆரம்பிங்க. அதோட நாரை ஃபுல்லாக வந்து பக்காவாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இதோட வந்து ஒரு 2 பெரிய தக்காளியை வந்து கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பேருக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க அதை பொறுத்து வந்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கங்க. இதோட ரேஷியோலாம் பொருளெல்லாம் நீங்கள் இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கட்டுங்க. நல்லா வதக்கி விடுங்க.
மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து கவர் க்ளவுஸ் இருந்தாக்கா பெட்டருங்க. அந்த கவர் க்ளவுஸை வச்சு நம்ம க்ளீனிங் ப்ராசஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப அரிப்புலாம் எதுவுமே கையில் இருக்காது. இல்லைன்னா லைட்டாக நமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியை வந்து இதோடு சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம பொருளெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து அழகாக வந்து எல்லா நாரையும் எடுத்துட்டு பிரண்டியை வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அதோட நார் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டுங்க. இது வந்து நம்ம மாடி தோட்டத்திலே விளைஞ்சது தாங்க. நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் சும்மா ஒரு தொட்டி மண் இருந்தாவே போதுங்க. நீங்கள் சும்மா நட்டு வச்சாவே போதும், அவ்வளோ அருமையாக வந்து செடியெல்லாம் வந்துடும் பிரண்டை ஃபுல்லாக. அவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்க்கணுன்ற அவசியமே இல்லைங்க. இந்த பிரண்டி ஃபுல்லாக சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடலாம். இந்த மாதிரி நல்லா நாரெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடுங்க. எடுத்து வச்சுட்டு அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம வந்து இப்போ ஃபுல்லாகவே வதக்க போகிறோம். நல்லா வந்து அதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகுங்க. அந்த மாதிரி வந்து சேஞ்ச் ஆகுற வரைக்கும் வந்து நல்லா வதக்கி விடலாம். இதோடு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லி இலையை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதங்கணுங்க. அடி பிடிச்சிடாமல் கரெக்டான பதத்தில் வதக்கி விடுங்க. இதை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு தாங்க வந்து இதோட டேஸ்ட் இருக்கும். ஸோ பிரண்டை வந்து நல்லா வேகணும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு மூடி போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். அப்படியே நீங்கள் சிம்மில் விட்டிங்கனாவே ஒரு 5 மினிட்ஸில் வந்து நல்லா வெந்து வந்துருங்க. ஸோ அதோட கலர்லாம் சேஞ்ச் ஆகி வந்துடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கி விடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வந்து வேக விட்டுடலாம். பாருங்கள் என்ன மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்து கரெக்டான பதத்தில் வந்து கலர் வரணுங்க. ஸோ அதனால் வந்து கரெக்டாக இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பிரண்டை ஃபுல்லாகவே வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இது எல்லா இந்த துவையல் அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக வந்து அரைச்சி எடுத்துடணும். நல்லா அரைக்கணும். அதோட நார் எதுவுமே இல்லாத அளவுக்கு வந்து நல்லா மையாக அரைச்சிடணுங்க. நார் ஆல்ரெடி ரிமூவ் பண்ணியிருக்கோம். ஒரு சிலது இருந்தால் கூட இந்த கிரைண்ட் பண்ணும்போது எல்லாமே அரைஞ்சி வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து துவையல் ஃபுல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். நான் கொஞ்சம் சூடாகவே அரைச்சிருக்கேங்க. நீங்கள் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா அரைங்க. ஸோ பாருங்கள் எந்த மாதிரி வந்து துவையல் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதோட கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து, ஜீரகம் சேர்த்து, கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளித்து கொட்டிடலாங்க. கொட்டி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணால் சும்மா டேஸ்ட் வந்து அப்படி இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மாதம் நான் கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாக்கா அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
வீட்டில் இருக்கவங்க என்னடா இவ்வளோ அருமையாக இருக்குது சட்னி அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.